Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் ஃபோர்ஸ் பல்வான், இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஓனருங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய Contact நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. இன்ஜின் கீர் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிஎன் முப்பத்தி ரெண்டு விழுப்புரம் ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. டாப்பு பெட்டுக்கும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. டயர் நாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. டயரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கா பார்த்துக்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜ்வில் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.